رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. ربنا زدنا علما. السلام عليكم ورحمة الله وبركاته. Welcome to Key to Jannah. I'm Tasnim. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நான் லாஸ்ட் வீடியோவில் கேட்ட கொஷினுக்கு ஆன்சர் என்னன்னு பார்க்கலாம். நான் என்ன கொஷின் கேட்டேன்? இறை நம்பிக்கையாளர்களின் மண்ணறை எத்தனை முழத்திற்கு விசாலமாக்கப்படும்? இதுக்கான ஆன்சர் 70 முழம். அல்லாஹ்வை நினைவு கூர்வதால் மட்டுமே உள்ளங்கள் அமைதி பெறுகின்றன. உள்ளம் அமைதி பெற்றால் நம் உடல் ஆரோக்கியமாக இருக்கும், நம் குடும்பம் சந்தோஷமாக இருக்கும். 24 மணி நேரமும் அல்லாஹ்வை நினைவு கூற வேண்டும் என அல்லாஹ் சொல்லவில்லை. நமக்கு மேலே நம்மை படைத்தவன் இருக்கின்றான், அவன் நம்மை கண்காணித்து கொண்டிருக்கிறான் என்ற உணர்வு எப்போதும் நமக்கு இருக்க வேண்டும். நம்முடைய நேரத்தில் சிறிது நேரத்தை அல்லாஹ்வை நினைவு கூற ஒதுக்க வேண்டும். 5 வேளை தொழுகைகளை தவிர்த்து அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா காலையிலும் மாலையிலும் தன்னை நினைவு கூறுமாறு கூறுகிறான். குர்ஆனில் பல இடங்களில் இதை கூறுகின்றான். பெரும்பாலான முசீபத்துகள், ஆபத்துகள், பேரழிவுகள் காலையிலும் மாலையிலும் இரவிலும் தான் நடக்கின்றன. குறிப்பாக விடியற் காலையில். காலையிலும் மாலையிலும் இரவு தூங்கும் போதும் அல்லாஹ்வை நினைவு கூர்வதன் மூலமாக பெரும்பாலான ஆபத்துகளை தவிர்க்கலாம். காலை மற்றும் மாலை நமக்கு கட்டாய அமல் ஃபஜர் மற்றும் அசர். இந்த இரண்டு தொழுகைகளை விடாமல் தொழுது வருபவருக்கு சொர்க்கம் நிச்சயம் என ஹதீஸ்ல இருக்கு. இந்த இரு நேரங்களில் தொழுவது நமது பொருளாதார உயர்வுக்கும் காரணமாக இருக்கும். இவைகளை தவிர இந்த நேரங்களில் ஓதுற மாதிரி நிறைய துவாக்கள் இருக்கு. காலை மாலை துவாக்கள் அப்படின்னு சொல்வாங்க. பொறாமை பார்வை, கண் திருஷ்டி, ஷைத்தான், ஜின்களால் ஏற்படும் ஆபத்துகள், இன்னும் பல தீங்கிலிருந்து இந்த துவாக்கள் நம்மை காப்பாற்றும். என்னதான் தொழுது குர்ஆன் ஓதி நிறைய துவாக்கள் செய்து கொண்டு வந்தாலும் ஏதோ ஒரு தடை இருப்பது போல இருக்கும். அந்த தடைகளை உடைத்தெறிந்து நம்மை செழிப்பாக வாழ வைப்பது இந்த காலை மாலை துவாக்கள் தான். நிறைய துவாக்கள் இருக்கு. அதில் ஒரு சில துவாக்களை தேர்ந்தெடுத்து வழக்கமாக ஓதி வந்தால் நாம் ஆசைப்பட்ட வாழ்க்கையை வாழலாம். காலை மாலை துவாக்கள் இருக்க ஒரு துவா தான் இன்னைக்கு நான் சொல்ல போகிறேன். ஃபஸ்ட்டு துவா சொல்லிட்டு எத்தனை முறை எப்போ ஓதணும் இதை சொல்கிறேன். இப்போ துவா என்னன்னு பார்க்கலாம். ஹஸ்பியல்லாஹு லா இலாஹ இல்லா ஹுவ அலைஹி தவக்கல்து வஹுவ ரப்புல் அர்ஷில் அஸீம். ஹஸ்பியல்லாஹு லா இலாஹ இல்லா ஹுவ அலைஹி தவக்கல்து வஹுவ ரப்புல் அர்ஷில் அஸீம். இதோட மீனிங் என்னன்னா, எனக்கு அல்லாஹ்வே போதுமானவன், வழிபடுவதற்குரிய நாயன் அவனையன்றி வேறு யாரும் இல்லை. அவன் மீதே நான் பரிபூர்ண நம்பிக்கை கொண்டுள்ளேன். அவன்தான் மகத்தான அரியாசனத்தின் அதிபதி.
இந்த துவாவை காலை மற்றும் மாலை 7 முறை ஓத வேண்டும். காலை 7 முறை ஓதினால் அன்று மாலை வரை உங்களுக்கு பிடிக்காத எந்த விஷயமும் நடக்காது. அதே போல மாலை 7 முறை ஓதினால் மறுநாள் காலை வரை உங்களுக்கு பிடித்ததை தவிர பிடிக்காதது எந்த விஷயமும் நடக்காது. உங்களுக்கு பிடித்த மாதிரி அந்த நாளை அல்லாஹ் கொண்டு செல்வான். அல்லாஹ்வின் கையில் தான் நம் விதி உள்ளது. அவன் நினைத்தால் எந்த நேரத்திலும் நமக்கு வேண்டியதை தரலாம். ஆபத்துகள் கெட்டது வராமல் நம்மை பாதுகாப்பான். இது போன்ற துவாக்கள் நமக்கு நல்ல பலனை பெற்றுத்தரும். அசர் இல்லைனா மஹ்ரிபுக்கு இந்த துவாவை ஓதிருப்பீங்களான்னு தெரியாது. இப்போ ஒரு 7 முறை ஓதிக்கங்க. மறுநாள் காலை விடுவதற்குள் நல்ல செய்தியை கேட்பீர்கள். நாளைக்கான விடியல் உங்களுக்கானதாக இருக்கும் இன்ஷா அல்லாஹ். ஓகே, இப்போ ஃபைனலி கொஷின் டைம். தாரிக் என்றால் என்ன? இதுதான் இன்னைக்கான கொஷின். இதுக்கு உங்களுக்கு ஆன்சர் தெரிஞ்சால் ப்ளீஸ் கமெண்ட் பண்ணுங்கள். அப்படி இல்லைனா ப்ளீஸ் வெயிட் பண்ணுங்கள், நான் நெக்ஸ்ட் வீடியோ போஸ்ட் பண்ணுற வரைக்கும். சுபஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன வஸ்ஸலாமு அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.